أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். إذا السماء انشقت. வானம் பிளக்கின்ற போது. وأذنت لربها وحقت. மேலும் அது தன்னுடைய அதிபதியின் கட்டளையை செயல்படுத்தும் போது. இது தன் அதிபதியின் கட்டளைக்கு முழுமையாக பணிவதுதான் அதற்கு ஏற்றதாகும். وَإِذَا الْأَرْضُ مُدَّتْ. மேலும் பூமி பரப்பப்பட்டு விடும்போது. وَأَلْقَتْ مَا فِيهَا وَتَخَلَّتْ. இன்னும் அது தன்னுள் இருப்பவை அனைத்தையும் வெளியில் எறிந்துவிட்டு ஏதுமற்றதாய் ஆகிவிடும்போது. وَأَذِنَتْ لِرَبِّهَا وَحُقَّتْ. மேலும் அது தன் அதிபதியின் கட்டளையை செயல்படுத்தும் போது. இது தன் அதிபதியின் கட்டளைக்கு முழுமையாக பணிவதுதான் அதற்கு ஏற்றதாகும். யா அய்யுஹல் இன்சானு இன்னக காதிஹுன் இலா ரப்பிக கத்ஹன் ஃபமுலாகீஹ். மனிதனே, நீ இடைவிடாமல் பாடுபட்டு உன் இறைவனின் பக்கம் சென்று கொண்டிருப்பவனாகவும் அவனை நீ சந்திக்கக்கூடியவனாகவும் இருக்கின்றாய். فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ. எவருடைய வினைப்பட்டியல் அவர் வலக்கையில் கொடுக்கப்படுமோ, فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا يَسِيرًا. அவரிடம் எளிதான கணக்கு வாங்கப்படும். وَيَنْقَلِبُ إِلَى أَهْلِهِ مَسْرُورًا. மேலும் அவர் தம் குடும்பத்தாரை நோக்கி மகிழ்ச்சியுடன் திரும்பிச் செல்வார். وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ وَرَاءَ ظَهْرِهِ. ஆனால் எவனுடைய வினைப்பட்டியல் அவன் முதுகுக்கு பின்னால் கொடுக்கப்படுமோ, فَسَوْفَ يَدْعُو ثُبُورًا. அவன் மரணத்தை அழைப்பான். وَيَصْلَى سَعِيرًا. பிறகு கொழுந்து விட்டெரியும் நரகத்தில் போய் வீழ்வான். إِنَّهُ كَانَ فِي أَهْلِهِ مَسْرُورًا. அவன் தன்னுடைய குடும்பத்தாரிடம் இன்பத்தில் மூழ்கியிருந்தான். إِنَّهُ ظَنَّ أَن لَّن يَحُورَ. தன்னுடைய இறைவனின் பக்கம் ஒருபோதும் திரும்பி வர வேண்டியதில்லை என்று அவன் கருதியிருந்தான். பலா இன்ன ரப்பஹு கான به بصيرا. ஏன் திரும்பி வர வேண்டியதில்லை? அவனுடைய இறைவன் அவனுடைய இழி செயல்களை பார்த்து கொண்டுதானே இருந்தான். ஃபலா உக்ஸிமு பிஷ்ஷஃபக். அவ்வாறில்லை, அந்தி நேரத்து செவ்வானத்தின் மீதும், வல்லைலி வமா வஸக், இரவின் மீதும், மேலும் அது ஒன்று திரட்டி வைத்துக் கொண்டிருப்பவற்றின் மீதும், வல் கமரி இதா இத்தஸக், மேலும் முழுமையாய் மலர்ந்துவிடும் சந்திரன் மீதும் நான் சத்தியம் செய்கின்றேன். லதர்கபுன்ன தபகன் அன் தபக். திண்ணமாக நீங்கள் படிப்படியாய் ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கடந்து செல்ல வேண்டியுள்ளது. ஃபமா லஹும் லா யுமினூன். பிறகு இம்மக்களுக்கு என்ன நேர்ந்தது? நம்பிக்கை கொள்ளாமல் இருக்கின்றார்களே. وَإِذَا قُرِئَ عَلَيْهِمُ الْقُرْآنُ لَا يَسْجُدُونَ. மேலும் இவர்களின் முன்னிலையில் குர்ஆன் ஓதி காண்பிக்கப்பட்டால் இவர்கள் சஜிதா செய்வதும் இல்லையே. بَلِ الَّذِينَ كَفَرُوا يُكَذِّبُونَ. மாறாக இந்த நிராகரிப்பாளர்களோ பொய்யென தூற்றுகின்றார்கள். வல்லாஹு அஅலமு பிமா யூஊன். உண்மையில் இவர்கள் தம் வினைச்சுவடுகளில் சேர்த்து கொண்டிருப்பவற்றை அல்லாஹ் நன்கறிகின்றான். ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம். எனவே இவர்களுக்கு துன்புறுத்தும் வேதனைக்கான நற்செய்தியை அறிவித்து விடுவீராக. إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون. ஆனால் எவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களாகவும் நற்செயல்கள் செய்தவர்களாகவும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு என்றென்றும் முடிவுறாத கூலி இருக்கின்றது.